நாங்கள் எல்லாம் போனோம். எப்பொழுது? இவர்கள் ஆகஸ்ட் மாதம் அறிவித்தார்கள் அன்னை தமிழ் அர்ச்சனை என்று. நாங்க கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் போனோம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. அதுவரை அந்த கோயிலில் அன்னை தமிழ் அர்ச்சனை தொடங்கப்படவே இல்லை என்றார்கள். உலகத்தில் ஒரு தாய்மொழியை காப்பதற்காக நானூறு பேர் சுட்டு கொல்லப்படுற அளவுக்கு போராட்டம் நடத்திய நாடு தமிழ்நாடு மட்டுமே. சமக்ரா சிக்ஷா என்றுதான் எழுத வேண்டுமே தவிர அதை தமிழாக்கம் செய்து எழுதக்கூடாது. ஏனென்றால் அது சட்டப்படி செல்லாது. மிகையாக தொழிற்சாலைகள் வந்தால் விவசாய வேளாண்மை அழியும். வேளாண்மை அழிந்தால் கிராமங்கள் அழியும். கிராமங்கள் அழிந்தால் தமிழ் இனம், தமிழ் தேசியம் அழியும். அதே அக்ரஹாரத்தை சேர்ந்த ஐயர்கள் தமிழில் அர்ச்சனை பண்ணும் பொழுது தீண்டத்தகாதவர்களாகிறார்கள். அங்கே தமிழ் அவ்வளவு கொடிய தீண்டத்தகாத மொழி அக்ரஹாரத்துக்கு. அதை ஏற்றுக்கொள்கிறது திராவிடம். இந்தி வேண்டாம் என்று இன்றைக்கும் பாவனைக்காக பாசாவுக்காகவாது ஸ்டாலின் சொல்லுகிறார். இந்திக்காரன் வேண்டாம் என்று பாவனைக்கு கூட சொல்வதில்லை, பாசாங்குக்கு கூட சொல்வதில்லை. இந்திக்காரன் வந்து நாற்று நடுகிறான், நடவு நடுகிறான், களை எடுக்கிறான், கட்டட வேலை மட்டும் அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான் அல்ல, எல்லாத்தையும் வைக்கிறான். தகவல் தொழில்நுட்ப அரங்குகளிலே வேலை பார்க்கிறான். எங்கு பார்த்தாலும் இந்திக்காரன். செப்டம்பர் அஞ்சு கப்பலோட்டிய தமிழன், செம்மாப்பு தமிழன் வ உ சி பிறந்த நாள். டாக்டர் ராதாகிருஷ்ணனை பத்தி கட்டுரைகள் வரும் அன்றைக்கு, வ உ சியை பத்தி வராது. நம்ம மொழி இருக்க வேண்டுமானால் இந்த இனம் இருக்க வேண்டும். இந்த இனம் இருக்க வேண்டுமானால் இவர்களுடைய தாயகம் இருக்க வேண்டும். எனவே இந்த அடித்தள சுவர் இல்லாமல் ஓவியம் தீட்ட முடியாது. இனம் இல்லாமல் மொழியை பாதுகாக்க முடியாது. தாயகம் இல்லாமல் இனம் இருக்காது. மூன்று நாடுகள் இருக்கலாம், ஆனால் தமிழர்களுடைய தாயகம் தமிழ்நாடு. அதற்குள் மூன்று ஆட்சிகள் இருக்கின்றன. இந்த புரிதல் தான் தமிழினத்திற்கு. தமிழ்நாடு எங்க இருக்கும்? தமிழ் எங்கே இருக்கும்? தமிழ் மட்டுமா தமிழ்நாட்டிலே பேசுகிறார்கள், இந்தியும் பேசுகிறார்கள் என்று இன்னும் ரெண்டு மூன்று ஆண்டிலே அவன் சொல்லுவான். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக இந்தியை மாற்று என்று சொல்லுவான். அவர்கள் ஊர்வலம் போவார்கள். வானதி சீனிவாசன் தலைமை தாங்குவார். இந்தியை ஆட்சி மொழியாக்கு என்று அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் எச் ராஜா தலைமை தலைமை தாங்குவது இயற்கை. தமிழினத்திலே பிறந்த வானதியும் அண்ணாமலையுமே இந்திக்காரன் இந்தி இந்தி மொழியையும் ஆட்சி மொழியாக்கி இருப்பார்.